பூர்வ புண்ணியம் பலன் தர வானுதல் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திறைஞ்சி பேணுதற்கெண்ணிய எம்பெருமாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற்கு அந்நியள் அல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கெண்ணிய எண்ணமன்றோ முன்செய் புண்ணியமே. இந்த பாடலின் பொருள்: ஒளி பொருந்திய நெற்றியில் ஞான திருவிழி உடையவளே, தேவர்கள் எல்லோரும் தேடி வந்து பணிந்து விரும்பி வழிபடுவதற்கு எண்ணிய எம்முடைய தலைவியை அறியாமையுடைய மனதில் காணுதற்கு நெருங்கியவள் அல்லாத கண்ணியை தரிசிக்கும் அன்பு அடைவதற்கு எண்ணிய எண்ணம் முற்பிறவியில் நாம் செய்த புண்ணிய செயலின் பயனன்றோ, பயனே ஆகும் அம்மா. வானுதல் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திறைஞ்சி பேணுதற்கெண்ணிய எம்பெருமாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற்கு அந்நியள் அல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கெண்ணிய எண்ணமன்றோ முன்செய் புண்ணியமே.